ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, வாழ்வில் பிடிப்பே இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு பிடிப்பு ஏற்படக்கூடிய நாள். மனதில் சூழ்ந்த இருளை விலக்கி ஒளி ஒன்று வருவதற்கான அறிகுறி தென்படும். பேச்சை குறைத்து மௌனமாக இருப்பது நல்லது. வேல்மாறல் கேட்பது மற்றும் படிப்பது, முருக நாமம் ஜெபம் செய்வது பலன் தரக்கூடிய அற்புத நாளாகும். எனவே அதை பின்பற்று. அப்பா, உன்னுடைய ஆலயம் வரும்போது எந்தவித குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறாய். என் ஆலயத்தில் நீ நுழையும் போதே உன் மனம் தெளிவாகும். முருகன் அருளால் தெளிவான மனம் கிடைக்கும், தெய்வ தரிசனமும் கிடைக்கும் என்று பதிவிடு. உண்மை உணர்வாய்.